அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஐஆர் பணியில் கணக்கீட்டு படிவம் எனுமரேஷன் ஃபார்ம் எவ்வாறு B L O ஆப்பில் அப்லோட் செய்வது என்பதை இந்த காணொளியில் காண்போம். B L O ஆப்பில் லாகின் செய்து கொள்கிறோம். அதில் ஃபில் ஃபார்ம் என்பதை தேர்வு செய்து கொள்கிறோம். சர்ச் பாரில் அந்த எண்ணை ஐநூற்று எண்பத்தி ஒன்று என்ற வாக்காளருடைய பதிவை பதிவு செய்யப் போகிறோம். ஃபில் ஃபார்ம் என்பதை தேர்வு செய்தவுடன் இந்த வாக்காளர் ரெண்டாயிரத்தி இரண்டில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். வெரிஃபை கண்டினியூ கொடுத்துக் கொள்கிறோம். Do you want to enter the details of the relative of the elector? No கொடுத்துக் கொள்கிறோம். பர்த் டேட் தேர்வு செய்து கொள்கிறோம். அடுத்ததாக ஆதார் ஆதார் எண், அடுத்ததாக மொபைல் எண், அடுத்ததாக அந்த வாக்காளனுடைய தந்தையார் பேர், அடுத்ததாக மதர் தாயாரினுடைய பெயர், ஸ்பௌஸ் நேம் இன்பில்டாக வந்துவிட்டது. மேப்பிங்கான விவரம் திரையில் தோன்றுகிறது. அடுத்ததாக அப்லோட் எனுமரேஷன் ஃபார்ம் என்ற பகுதி வந்துவிட்டது. இப்பொழுது கேமராவை பயன்படுத்தி அந்த எனுமரேஷன் படிவத்தை கேப்சர் செய்கிறோம். ஓகே கொடுத்தவுடன் எனுமரேஷன் படிவம் அப்லோட் ஆகிவிட்டது. அடுத்ததாக ஃபோட்டோ, இது கவனமாக செய்ய வேண்டும். கேப்சர் ஆகிவிட்டது. அவ்வளவுதான், விவரங்கள் அனைத்தும் அப்லோட் ஆகிவிட்டது. சப்மிட் கொடுத்து விட்டோம். ஃபார்ம் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி என வந்துவிட்டது. இவ்வளவுதான் எனுமரேஷன் படிவத்தை ஆன்லைனில் அப்லோ அப்லோட் செய்யும் முறை. நன்றி.